கன்னி நண்பர்களுக்கான செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள். இந்த மாதம் செவ்வாய் பெயர்ச்சி எப்போ நடக்க போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜனவரி பதினஞ்சாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜனவரி பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு செவ்வாய் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். தன்னுடைய உச்சஸ்தானத்தை அடைவதன் மூலமாக ரொம்ப பவர்ஃபுல்லாக இருப்பார். இந்த செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபக்திகள் துணை நிற்க வேண்டும். கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் அஷ்டமாதிபதி உச்சம் பெற்று அஷ்டமஸ்தானத்தை பார்ப்பதன் மூலமாக எதிரிகளை பலம் பெற்றாலும் எதிரிகளால் ஏற்படுகின்ற தொல்லைகள், உங்களுக்கு ரெண்டு எதிரி இருப்பான், ஒருத்தன் இந்த லெஃப்ட்டு ஒருத்தன் ரைட்டு. இந்த லெஃப்ட் ஹேண்ட் லெஃப்ட் எதிரி வந்து பவர்ஃபுல்லாக இருப்பான், அந்த அதனால் ரைட் எதிரி அடங்கி போவான். ஸோ ஒத்தனா இவங்க ரெண்டு பேரும் அடிச்சுட்டு விழறது உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும். ஸோ இதில் நீங்கள் நடுவில் குறுக்கிட போ குறுக்கில் போயிடாதீங்க. இந்த குறுக்குச்சால் ஓட்டுறதை தவிர்த்தாலே நல்லது. நீங்கள் குறுக்கில் போனீங்கன்னா அடி உங்களுக்கு தான் விழும். இந்த செவ்வாய் பெயர்ச்சிங்கிறது வந்து உங்களுக்கு நிரந்தர வெற்றியை தரக்கூடிய வகையில் இருக்குது. அதுவும் ஐந்தாம் இடத்துல பதவி தேடி வரும். படிக்கின்ற குழந்தைகள் மேன்மை அடைவார்கள். உடன்பிறப்புகள் விஷயத்தில் அவங்க தப்பை நீங்கள் சுட்டி காட்டி அவங்கள திருத்துறதுக்கு முயற்சி எடுப்பீங்க. எதிரிகளை அடக்கி ஆளும் ஆற்றல் ஏற்படும். அதே சமயம் உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளின் எழுச்சி மிகு வளர்ச்சி உங்களுக்கு குடும்ப கௌரவத்தை மட்டுமல்லாமல் உங்களுடைய கௌரவத்தையும் உயர்த்துவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தும். உடன்பிறப்புகள் விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து போனீங்கன்னா அவங்க உங்களுக்கு அனுகூலமாக செயல்படுவாங்க. அதனால் பண விவகாரங்கள் நல்ல சந்தோஷத்தை தரக்கூடிய வகையில் இருக்குது. குடும்ப வருமானம் அதிகரிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் உங்களுடைய திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலமாக உங்களுக்கு உங்களுடைய பூர்வீக சொத்துலேருந்து பங்கு வரத்துக்கோ இல்லை பங்காளிகளிடமிருந்து திடீர்னு வருவ அமௌண்ட் வருவதற்கோ வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வியாபாரியாக இருந்தால் வியாபாரத்தில் பெருத்த லாபம் ஏற்படும். நீங்கள் வியாபாரியாக இருந்தால் அதிர்ஷ்டம் வரும். நீங்கள் அந்த லாட்ரி டிக்கெட் சம்பந்தமாக ஏதாவது இன்ட்ரெஸ்ட் காமிச்சிங்கன்னா அதுலேயும் உங்களுக்கு வருமானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த செவ்வாய் பயிற்சிங்கிறது எதுக்கு சார் இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறீங்க, சுக்கிரன் அடுத்த செவ்வாய் அப்படின்னா, ஒரு மனுஷனுடைய ஆரோக்கியம் நல்லா இருக்கணும் அப்படின்னா நாலாம் வீட்டு அதிபதி லக்னத்திலேருந்து நாலாம் வீட்டு அதிபதி முக்கியமாக இருக்கணும். அதே சமயம் செவ்வாய் வந்து நல்ல இடத்துல இருக்கணும். செவ்வாய் வந்து நீச்சமாக இருந்தாலோ இல்லை வந்து பகைஸ்தானத்தில் இருந்தாலோ இல்லை மறைவு ஸ்தானங்களில் இருந்தாலோ ரத்தம் சம்பந்தமான, எலும்பு சம்பந்தமான, மஜ்ஜை சம்பந்தமான வியாதிகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து வியாதி, கடன், தொழில் இதெல்லாம் ஒழுங்காக இருக்கணும் அப்படின்னா இந்த இந்த செவ்வாய் வந்து நல்ல இடத்துல இருக்கணும். அப்பேற்பட்ட பவர்ஃபுல்லான இடம் கிரகம் இந்த செவ்வாய். குறிப்பாக நீங்கள் ஒரு விஷயத்தில் மட்டும் எச்சரிக்கையாக இருக்கணும். திரும்பவும் சொல்கிறேன், உங்கள் உறவுகள் விஷயத்தில், தந்தை வழி உறவுகள் விஷயத்தில் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. எதிரிகளை கையாள்வதற்கு நீங்கள் எடுக்கும் முயற்சி உங்களுடைய அறிவை பயன்படுத்துவது நல்லது. நீங்கள் வந்து சண்டை போடுறது, கத்துறது இதெல்லாம் பிரயோஜனம் இல்லை. உங்கள் அறிவை பயன்படுத்தினீங்கன்னா அந்த அறிவை பயன்படுத்துவதன் மூலமாக எதிரிகளை கையாளும் விதத்தில் புதிய மாற்றங்களை செய்து அவங்கள ஒரு கார்னர் பண்ணுற மாதிரி நாலு பக்கமும் அட அண்டை கொடுக்குற மாதிரி அவங்கள நிற்க வச்சிருவீங்க. அவங்களால உங்ககிட்ட எதிர்த்து பேச முடியாத சூழ்நிலை ஏற்படும். இந்த செவ்வாய் பெயர்ச்சியானது உங்களுக்கு ஒரு பெரிய வளர்ச்சியையும் மாற்றத்தையும் தரக்கூடிய வகையில் இருக்குது. குறிப்பாக உடன்பிறப்புகள் விஷயத்தில் மட்டும் உங்களுக்கு மனஸ்தாபங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் பங்காளி சண்டை ஏதாவது இருந்ததுன்னா பங்காளி சண்டையில் நீங்கள் விலகி பின், அதாவது ஒரு பேக் ஸ்டெப் எடுத்து வெளியில் வர்றது நல்லது. இப்போ நீங்கள் சண்டை போடுறதுனால ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஆனால் வழக்கு உங்களுக்கு சாதகமாக இருக்கும். ஆனால் உறவை இழப்பதற்கான சூழ்நிலையும் இது ஏற்படுத்தும். அதனால் பதவிசாக பார்த்து நடந்துக்கோங்க, பக்குவமாக நடந்துக்கோங்க. இந்த காலகட்டத்தில் நீங்கள் சொந்தமாக தொழில் பண்ணுறவராக இருந்தால் உங்களுக்கு அதீத லாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் அரசு பதவி, அரசியல் பதவி சார்ந்த விஷயங்கள் அல்லது வியாபாரத்தில் ஒரு ஒரு ரெஸ்பெக்டபிள் பொசிஷனில் இருக்கிறவராக இருந்தால் உங்களுடைய மரியாதை உயர்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எதிரிகள் உங்களிடம் டைரக்டாக மோதுறதுக்கு யோசிக்கிறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்திக்கலாம். இந்த செவ்வாய் பெயர்ச்சியானது இந்த ராசியில் பிறந்தவங்களுக்கு, கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு இதுவரை கிடைக்காத ஒரு மன நிம்மதியை தருமான்னு கேட்டால் அது கேள்விக்குறி தான். ஆனால் பதவியையும் பெருமிதத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கறதுனால உங்கள் கௌரவம் எந்த இடத்துலையும் கெட்டுப்போகாது. இழந்த கௌரவத்தை, இழந்த சுயமரியாதையை மீண்டும் பெறுவதற்கான ஒரு சிறப்பான அமைப்பாக இந்த செவ்வாய் பெயர்ச்சி உங்களுக்கு உதவிடும். இந்த செவ்வாய் வந்து ஆக்ரோஷத்தன்மை உடையவர். ஒரு மனுஷனுடைய செயல்பாடுகள்ல அவனுக்கு ஆக்ரோஷத்தன்மை இருக்கா? சில பேர் பார்த்தீங்கன்னா ஆம்பளையாட்டம் நல்லா கத்தி பேசுவாங்க, ஆனால் அவங்கக்கிட்ட ஆக்ரோஷத்தன்மை இருக்காது. சில பேர் பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டாக பேசுவாங்க, ஆனால் அவங்க ரொம்ப ஆக்ரோஷமாக இருப்பாங்க. இதுக்கு காரணம் என்னன்னா இந்த செவ்வாய் நல்லா பவர்ஃபுல்லாக இருக்கிறது தான். செவ்வாயை பொறுத்து தான் உங்களுடைய உடன்பிறப்புகள் விஷயத்திலும் நன்மைகள் ஏற்படுகின்ற வாய்ப்புகள்லாம் இருக்குது. செவ்வாய் வந்து ஒழுங்காக இல்லை, செவ்வாய் வந்து மூன்றாம் இடத்துலையோ இல்லை பதினொன்றாம் இடத்துலையோ இருந்தால் மூத்த சகோதரர்களால் உங்களுக்கு விரயங்கள் ஏற்படுறதுக்கான சூழ்நிலைகள் இருக்கும். ஐந்தாம் இடத்துல இருக்கவே கூடாது. இதெல்லாம் நிறைய விஷயங்கள் கணக்கு இருக்குது. உலக அளவில் அரசாங்க ரீதியாக சண்டை சச்சரவுகள் வரத்துக்கு காரணமும் இந்த செவ்வாய் தான். ஒரு நாட்டில் அன்ரெஸ்ட், அதாவது அமைதியின்மை ஏற்படுறதுன்னா அதுக்கு காரணமும் இந்த செவ்வாய் தான். ஸோ அந்த அப்பேற்பட்ட செவ்வாய் உச்ச பலத்தை அடைகிறார். இத்தனை நாளாக தனுசு ராசியில இருந்த வரைக்கும் சனியின் பார்வையில் இருந்தார். சனி பார்வை செவ்வாய்க்கு இருந்ததுன்னா சற்று மனஸ்தாபங்கள் இருக்கும், சண்டை சச்சரவுகள் இருக்கும். ஆனால் இந்த இடத்துல வந்து ஏன் அப்படி இல்லை அப்படின்னு கேட்டால், செவ்வாய் வந்து குருவோட வீட்டில் இருக்கார், அதே சமயம் சனியும் குருவோட வீட்டில் இருக்கார். ஸோ கண்ட்ரோலிங் பவர் குரு கிட்ட போயிடுது. அதனால தான் உலக அளவில் பாரதமும் ஒரு குருஸ்தானத்தில் வளரக்கூடிய வகையில் இருக்குது. இந்த செவ்வாய் பயிற்சி தனிப்பட்ட ஜாதகத்துக்கு எப்படிப்பட்ட பலன்கள் தரப்போகிறது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை, court case, police station case, அடிதடி சண்டை, வாக்குவாதம், அக்கம் பக்கத்தினருடன் மனஸ்தாபம் இதெல்லாம் இல்லாமல் பார்த்துக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். இது உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு எப்படி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறவங்க வேலை விஷயமாக வேலை செய்கிற இடத்துல மனஸ்தாபம் ஏற்பட்டு கோபத்தில் ஒரு இமோஷனல் இம்பல்ஸில் நான் பேப்பர் போட்டுட்டேன்னு வெளியில் வரவங்கள்லாம் இந்த செவ்வாய் பாதிப்பில் இருக்கிறதுனால தான். ஸோ இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்கள் ஜாதகத்துக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள என்னுடைய தொலைபேசி எண்கள், கைபேசி எண்கள் ரெண்டு கொடுத்துருக்கேன். ஒன்று வந்து WhatsApp கன்சல்டேஷனுக்கு வெளியூரில் இருக்கிறவங்கெல்லாம், இன்னொன்று சென்னையில் இருக்கிறவங்க அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு கீழே எயிட் ஜீரோ நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பரில் நீங்கள் டைம் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நேரில் வந்து சந்திக்கலாம். இதன் மூலமாக உங்களுடைய எதிர்காலம் சிறப்பாக அமைந்திட வேண்டும். அதன் மூலமாக உங்களுக்கு வெற்றிகள் நிரந்தரமாக கிடைத்திட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.